வணக்கம், இது Latha Astro சேனல். நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் வைகாசி மாதம் பதினைந்தாம் தேதி இருபத்தி எட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை. இன்றைய நட்சத்திரம் காலை ஒன்பது மணி முப்பத்தி நான்கு நிமிடம் வரை உத்திராடம், பிறகு திருவோணம். இன்றைய திதி மதியம் மூன்று மணி இருபத்தி ஐந்து நிமிடம் வரை பஞ்சமி, பிறகு சஷ்டி. இன்றைய யோகம் காலை ஒன்பது மணி முப்பத்தி நான்கு நிமிடம் வரை பிரபலாரிஷ்டம், பிறகு சித்த யோகம். நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை. ராகு காலம் மதியம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. குளிகை மதியம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. சூலம் வடக்கு. பரிகாரம் பால். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் திருவாதிரை. மேஷராசி. மேஷராசிக்கு சந்திரன் இன்னைக்கு கர்மஸ்தானமான பத்தாவது இடத்துல இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. தொழில் முறையில எடுத்த முயற்சிகள்லாம் இன்னைக்கு வெற்றியை கொடுக்கும். புதிய வேலைக்கு முயற்சித்தவங்களுக்கு முன்னேற்றமான செய்திகள் கிடைக்கும். சூழ்நிலைகள் உங்களுக்கெல்லாம் சாதகமாகவே இருக்குதுங்க. அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைகள்லாம் இன்னைக்கு சுலபமா முடியும். குடும்பத்துல ஏற்பட்ட பிரச்சனைகள்லாம் தீர்ந்து நிம்மதி அடைவீங்க. பெண்களுக்கு உங்கள் முயற்சிகள் முயற்சித்ததை விட அதிகமான பலன்களை கொடுக்கும். பொறுப்புகள் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். மாணவர்களுக்கு மன அழுத்தத்திலிருந்து வெளியே வருவீங்க. செய்யும் செயல்களில் சிறப்பான வெற்றிகளை பெறுவீங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரங்க பார்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். உடல்நிலையில நல்ல முன்னேற்றம் இருக்கும். மனசும் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் அடையும்படியான விஷயங்கள் எல்லாம் இன்னைக்கு நடக்கும். பணத்தை பற்றிய கவலைகள் தீரும். பணம் காசு கையில புரளும். பிரவுன் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. பரணி நட்சத்திரக்காரங்க ராஜ ராஜேஸ்வரிய வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பா முடியும். காரிய தடைகள் எல்லாம் அகன்று எடுத்த காரியங்களை சிறப்பா முடிப்பீங்க. சிலர் புதிய வேலைகள்ல சேரும் வாய்ப்புங்க இருக்குது. செய்யும் வேலைகள்லையும் பிரயாணங்கள்லையும் கொஞ்சம் கவனத்தோட இருக்கணும். மஞ்சள் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க பகவதி அம்மனை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நியாயமான ஆசைகள் எல்லாம் நிறைவேறும். வாக்கு பலிதம் ஏற்படுங்க. நல்ல விஷயங்களை பேசுறது நல்லது. அரைகுறையாக நின்ற வேலைகளை கூட இன்னைக்கு நிறைவா செஞ்சு முடிச்சிருவீங்க. கட்டுமான பொருட்கள் விற்பனையாளர்களுக்கும் கட்டிட வேலை செய்யறவங்களுக்கும் இன்னைக்கு ஏற்றமான நல்ல நாளா இருக்குது. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன் மெரூன். அதிர்ஷ்ட எண் ஏழு ஒன்பது.
ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சந்திரன் இன்னைக்கு பாக்கியஸ்தானமான ஒன்பதாவது இடத்துல சந்திரனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் ராசியில குரு பகவான் இருக்கிறதும் சிறப்பு.
இன்னைக்கு எல்லா பாக்கியங்களும் குறைவில்லாம உங்களுக்கு கிடைக்கும். முன்னோர்களோட சொத்துக்கள் கிடைப்பதற்கான அறிகுறிகள் இன்னைக்கு இருக்குதுங்க. கதைகள், கட்டுரைகள், கவிதைகள்லாம் எழுதுறவங்களுக்கு இன்னைக்கு பேரும் புகழும் கிடைக்கும். புத்தக வெளியீடு, ஸ்டேஷனரி சம்பந்தப்பட்ட தொழில்கள் நல்ல லாபத்தை கொடுக்கும். தோல்வியால துவண்டவங்களுக்கு இன்னைக்கு வெற்றி வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குங்க. பெண்களுக்கு சொந்த தொழில் செய்கிறவங்க இல்லை வீட்டில் வச்சு வியாபாரம் செய்கிறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு நல்ல லாபத்தை அடையக்கூடிய நல்ல நாளாக இருக்குது. மாணவர்களுக்கு கல்வியில் தேக்க நிலை இருக்கும். ஆரம்பத்தில் பயத்தை கொடுத்த விஷயங்கள் பிறகு சுலபமாக முடிஞ்சு சந்தோஷத்தை கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க பகவதி அம்மனை வழிபட்டு காரியங்களை துவங்கினீங்கன்னா சிறப்பாக முடியும். தொட்டதெல்லாம் பொன்னாகும். வட்டி தொழில் லாபமாக நடக்குங்க. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க பத்மநாபனை வழிபட்டு காரியங்களை துவங்கினா சிறப்பாக முடியும். இன்னைக்கு தெய்வ வழிபாடு, பூஜைகள் எல்லாம் கலந்துக்கிருவீங்க. கொடுத்து உதவுற மனது உடையவர்கள் நீங்க. உங்களோட நிலை உயர பெறுவீர்கள். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. மிருக சீரிட நட்சத்திரக்காரங்க பழனி ஆண்டவரை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். எந்த கவலையும் உங்களை ஒன்றுமே செய்யாது. வர்றதை பார்த்துக்கலான்னு அசால்ட்டாக தைரியமாக செய்வீங்க, தைரியமாக இருப்பீங்க. நண்பர்களோட ஆதரவும் உதவியும் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். வெளிவட்டார பழக்க வழக்கங்களும் உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு சிவப்பு. அதிர்ஷ்ட எண் ஒன்று இரண்டு. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு சந்திரன் எட்டாவது இடத்துல இருந்து இன்னைக்கு சந்திராஷ்டமத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கிறதுனால புதிய முயற்சிகளை தவிர்க்கிறது நல்லது. வீட்டில் உள்ளவங்க கிட்ட வாக்குவாதம் செய்யாம விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. மனசு எதையோ இழந்தது போல வெறுமையா இருக்கும். எதற்குமே செய்யறதுக்கு துணிவு இருக்காது. சாதாரண வார்த்தைகள் கூட சண்டையில முடியலாம். இது எல்லாமே சந்திராஷ்டம விளைவு அப்படிங்கிறத உணர்ந்து கவலைப்படாம பொறுமையா இருக்கிறது நல்லதுங்க. பெண்களுக்கு விரும்பியவர்கள் கூட உங்களை அலட்சியப்படுத்தலாம். மாணவர்களுக்கு வம்பு தும்புக்கு போகாம உங்க வேலைகளில் மட்டும் கவனம் செலுத்துறது நல்லது. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்க பழனி ஆண்டவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். புதிய நண்பர்களோட அறிமுகம் இன்னைக்கு இருக்கும். பிள்ளைகளாலையும் நன்மைகள் நடக்கும். அவங்களால ஏற்பட்ட சங்கடங்கள்லாம் இன்னைக்கு தீரும். வரவு அதிகமாகவே இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. திருவாதிரை நட்சத்திரக்காரங்க ஆதிசேஷனை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு உங்க அறிவுல பக்குவமும் முதிர்ச்சியும் வெளிப்படும். பிறர் உங்கள் ஆலோசனைகளை கேட்டு நடப்பாங்க.
நண்பர்களிடமும் உறவினர்களிடமும் உங்களோட மதிப்பு மரியாதையும் உயரும். நடக்கிறது எல்லாமே நல்லதாவே நடக்கும். எதிர்பார்த்த பணவரவு கிடைக்கும். பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. புனர்பூச நட்சத்திரக்காரங்க மகேஸ்வரனை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு பிரயாணங்கள்ல கவனத்தோட இருக்கிறது நல்லது. அடுத்தவரோட ஏளன பேச்சுக்கள் உங்களோட மனசை சங்கடப்படுத்தக்கூடும். அவங்களே பின்னால வருந்தும் சூழ்நிலை கூட இருக்கும். வீட்டில் உள்ளவங்க உங்களை புரிஞ்சுக்கிறாம நடந்துக்கிறது மன வருத்தத்தை கொடுக்கலாம். உடல்நிலையில சில தொந்தரவுகள் வரலாம், கவனமா இருங்க. ரோஸ் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை சிவப்பு. அதிர்ஷ்ட எண் ஐந்து எட்டு.
கடகராசி. கடகராசிக்கு ராசி அதிபதியான சந்திரன் ஏழாவது இடமான களத்திரஸ்தானத்துல இருந்து ராசியை பார்க்கிறது சிறப்பு.
கணவன் மனைவிக்கு இடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் மறைஞ்சு சமாதானமா ஆயிடுவீங்க. வாழ்க்கை துணை வழியே சிலருக்கு சில உதவிகள் கிடைக்கும். பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றம் இன்னைக்கு இருக்கும். பெண்கள் அழகு பதுமையாக இருப்பீங்க. உங்களை அலங்கரிச்சுக்கிறதுல ரொம்ப ஆர்வம் அதிகமாக இருக்கும். கணவரோட அன்பும் பாசமும் உங்களுக்கு ஆனந்தத்தை கொடுக்கும். மாணவர்கள் சிறந்த பண்பாளர்களாக இருப்பீங்க. எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக முடிப்பீங்க. புனர்பூச நட்சத்திரக்காரங்க மகேஸ்வரனை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். பண விவகாரங்கள்ல ஏற்பட்ட பிரச்சனைகள்லாம் இன்னைக்கு அகலும். சிலருக்கு உணவால ஃபுட் பாய்சன் போன்ற தொந்தரவுகள் வரலாம். அலைச்சல்கள் கூட இன்னைக்கு அதிகமாக இருக்கும். பிரயாணங்களால எந்த பயனும் இருக்காது. ரோஸ் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. பூச நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு மனசு பக்குவமான ம நிலையில இருக்கும். எது செஞ்சாலும் நன்மையில தான் முடியும். உங்களோட செயல்கள் மற்றவர்கள் பாராட்டும்படி பெருமையா உங்களுக்கு ஒரு சூழ்நிலையை கொடுக்கும். பஞ்சாயத்துக்களால் உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கும். உங்கள் கருத்துக்கள் அடுத்தவர் மதிக்கும்படியா இருக்கும். வெள்ளை நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. ஆயில்ய நட்சத்திரக்காரங்க நீலகண்டனை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு வேலை இடத்துல அடுத்தவங்களோட பேச்சை கேட்காம பொறுப்புகளை அவங்க கிட்ட ஒப்படைக்காம நீங்களே செஞ்சா தேவையில்லாத குழப்பங்கள்ல இருந்து தப்பிக்கலாம். தொழில் ரகசியங்களை அடுத்தவங்க கிட்ட பகிராமல் இருக்கிறது நல்லதுங்க. தேவைக்கேற்ற பண வரவு இருக்கும். பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை பச்சை. அதிர்ஷ்ட எண் இரண்டு ஐந்து.
சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ருண ரோகஸ்தானமான ஆறாவது இடத்துல இருக்கிறதும் ராசிக்கு இரண்டாவது இடமான தனஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறதும் சிறப்பு.
மனசுல பக்தி அதிகமா இருக்கும். எல்லாம் கடவுள் அருள் அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படக்கூடிய சூழ்நிலைகள் இன்னைக்கு இருக்குங்க. பார்க்குறவங்க வியக்கும்படி பொருளாதார வளர்ச்சி அமோகமா இருக்கும். ஆடம்பர பொருட்களை வாங்கும் அமைப்பெல்லாம் இன்னைக்கு இருக்கு. தொழிலில் வேலையாட்களோட ஒத்துழைப்பு நல்லாவே இருக்கும். பெண்களுக்கு வேலை இடத்துல சிறப்பான உயர்வையும் மதிப்பையும் பெறுவீங்க. மாணவர்களுக்கு எழுத்தாற்றல் இன்னைக்கு நல்லாவே இருக்கும். உடல்நிலையில சில தொந்தரவுகள், காய்ச்சல், தலைவலி அந்த மாதிரி போன்ற பிரச்சனைகள் வரலாம். உணவில் கட்டுப்பாடு அவசியம். வெளியில சாப்பிட்றத தவிருங்க. மக நட்சத்திரக்காரங்க விநாயகர் வழிபாடு செஞ்சு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். வேலைக்காக வெளியூர் செல்ல நேரம்லாம் இளஞ்சிவப்பு நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. பூர நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். வண்டி வாகனங்களில் போகும்போதும் கவனமாக போகிறது நல்லதுங்க. சின்ன சின்ன விபத்துக்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குது, கவனமாக இருங்க. பெரிய மெஷின்களில் ஆயுதங்களில் வேலை செய்கிறவங்களும் சமையல் வேலை செய்கிறவங்களும் பொறுமையாகவும் கவனமாக இருக்கிறது நல்லது. செல்வ நிலையில் ஏற்பட்ட பயம் விலகும். மஞ்சள் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க ஸ்ரீஹரியை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு நண்பர்களால் பொருள் வரவு இருக்கும். பணவரவில் ஏற்பட்ட தடங்கல்கள் விலகும். உழைப்பிற்கேற்ற வருமானம் கிடைக்கும். பாக்கிகள் வசூலாகும். பேச்சில் இனிமை இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் இளஞ்சிவப்பு ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஏழு.
கன்னிராசி. கன்னிராசிக்கு சந்திரன் திரிகோணஸ்தானமான ஐந்தாவது இடத்துல இருக்கிறதும் பதினோராவது இடமான லாபஸ்தானத்தை பார்க்கிறதும் சிறப்பு.
பிரயாணங்களால நன்மைகள் நடக்கும். நீங்க செஞ்ச புண்ணியங்கள் உங்களை எந்த கஷ்டமும் இல்லாம இன்னைக்கு காப்பாத்தும். பிள்ளைகளால நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கும். நீண்ட நாட்களாக குடைச்சல் கொடுத்து கொண்டிருந்த ஒரு விஷயம் இன்னைக்கு நல்ல தீர்வை கொடுக்குங்க. பெண்களுக்கு மனசு புண்பட்டு உங்ககிட்ட வந்து ஆறுதல் தேடி வர்றவங்களுக்கும் சங்கடத்தோட இருக்கிறவங்களுக்கும் உங்களோட பேச்சும் செயலும் பெரிய ஆறுதலாக இருக்கும். மாணவர்களுக்கு எதுக்குமே கலங்காம துணிஞ்சு காரியங்கள்ல ஈடுபடுவீங்க. எடுத்த காரியத்துல பின்வாங்க மாட்டீங்க. உத்திர நட்சத்திரக்காரங்க ஸ்ரீஹரியை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பா முடியும். எதிர்பார்த்த தொகை எதிர்பார்த்ததை விட அதிகமாக இன்னைக்கு கிடைக்கும். பேச்சுல நகைச்சுவையும் வசீகரமும் இருக்கும். குடும்பத்துல சந்தோஷமான சூழல் இருக்குங்க. உங்களுக்கு நண்பர்கள் இன்னைக்கு பக்கபலமா இருப்பாங்க. நீண்ட நாள் கவலை தீர்ந்து இன்னைக்கு நிம்மதியா இருப்பீங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. ஹஸ்த நட்சத்திரக்காரங்க ஆனந்தவள்ளி தாயார வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பா முடியும். நல்ல எண்ணங்கள்லாம் நிறைவேறும். விரும்பியது விரும்பியபடி இன்னைக்கு நடக்கும். வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் இருக்குங்க.
தங்கம், வெள்ளி போன்ற பொருட்களெல்லாம் சேரும். ஆரோக்கியத்தில் எந்த குறையும் இருக்காது. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. சித்திரை நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். இன்னைக்கு பொது சேவையில் ஈடுபடுற எண்ணங்கள்லாம் உருவாகும். பொது சேவை செய்கிறவங்க பொதுமக்களோட ஆதரவை பெறக்கூடும். நண்பர்களாலையும் இன்னைக்கு நன்மைகள் உண்டாகும். பெரிய மனிதர்களால் பாராட்டப்படுவீங்க. நகை வியாபாரிகள் இன்னைக்கு முன்னேற்றம் அடைவீங்க. இன்று மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மெரூன். அதிர்ஷ்ட எண் இரண்டு ஒன்பது.
துலாம் ராசி. துலாம் ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு சுகஸ்தானமான நான்காவது இடத்துல இருக்கிறதும் இரண்டாவது இடமான தனஸ்தானத்தை ராசி அதிபதியும் குரு பகவானும் பார்க்கிறது சிறப்பு.
சாதாரண வீட்டில் இருந்தவங்களுக்கு கூட வசதியான வீட்டுக்கு போகிற யோகமெல்லாம் இன்னைக்கு இருக்கும். சிறப்பான வாகன யோகத்தை கூட பெறுவீங்க. விரும்பிய சுகங்களுக்கு இன்னைக்கு குறையே இருக்காதுங்க. பண பற்றாக்குறை அகலும். பொருளாதார வளர்ச்சியும் சிறப்பாக இருக்கும். பெண்களுக்கு தாயாரோட அன்பும் பாசமும் ஆறுதலாக இருக்கும். சிலருக்கு தாயாரோட சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் அமையுங்க. மாணவர்கள் கல்வியில இருந்த தடைகள் இன்னைக்கு நீங்கும். கல்வியில ஆர்வம் கூடும். சித்திரை நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். பொது நிகழ்ச்சிகள்ல எல்லாம் இன்னைக்கு கலந்துக்கிட்டு சிறப்பிக்கப்படுவீங்க. சிலர் கோயில் விழாக்களை முன்னால நின்று சிறப்பிச்சு கொடுப்பாங்க. தலைமை பொறுப்புகள் கிடைக்கும். பொறுமையாக செயல்படுறது புகழை கொடுக்குங்க. ஆபரணங்கள், அலங்கார பொருட்கள் எல்லாம் இன்னைக்கு வருமானத்தை கொடுக்கும். மெரூன் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக இருக்கும். வீட்டுக்கு விருந்தினர் வருகை அல்லது பெரிய மனிதர்களின் வருகையெல்லாம் இன்னைக்கு இருக்கும். அவங்கள உபசரித்து மகிழ்வீங்க. பெரிய மனிதர்களால் உதவியும் நன்மையும் இருக்கும். பொருளாதாரத்தில் இருந்த தடைகள் எல்லாம் அகலும். மனம் மகிழ்ச்சியாக இருக்கும். உடல் ஆரோக்கியம் சீராகும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. விசாக நட்சத்திரக்காரங்க ஹனுமனை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு உடல்நிலையில பிபி போன்ற தொந்தரவுகள் வரலாம். சிலரோட அலட்சிய போக்கு உங்களுக்கு சங்கடங்களை கொடுக்கலாம். தேவையில்லாத அலைச்சல்கள் இருக்கும். மனசுல ஒரு எச்சரிக்கை உணர்வு அதிகமாகவே இருக்குங்க. ஊதா நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா வெள்ளை. அதிர்ஷ்ட எண் நான்கு ஆறு.
விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு தைரியஸ்தானமான மூன்றாவது இடத்துல இருந்து ராசிய குரு பகவான் பார்க்கிறது சிறப்பு.
குடும்பம் ஒற்றுமையா இருக்கும். எதையுமே யாரையுமே எதிர்பார்க்காம இன்னைக்கு தன்னிச்சையா செயல்பட்டு துணிந்து செய்வீங்க. எதுக்குமே கலங்க மாட்டீங்க. தொலைத்தொடர்பு துறையில இருக்கிறவங்க, சோசியல் மீடியா இதுல எல்லாம் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு சிறப்பான வருமானத்தை கொடுக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குது.
பெண்களுக்கு பக்குவமான உங்களோட பேச்சால எல்லாரோட பாராட்டையும் பெறுவீங்க. குடும்பத்துல ஏற்பட்ட பிரச்சனைகளை எல்லாம் நீங்க தீர்த்து வச்சு பெருமை அடைவீங்க. மாணவர்களுக்கு எதுக்குமே பின்வாங்காம சலிக்காம முயற்சியில ஈடுபடுவீங்க. அதுலயும் வெற்றியும் பெறுவீங்க. விசாக நட்சத்திரக்காரங்க ஹனுமனை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பா முடியுங்க. இன்னைக்கு சில வேண்டாத கெட்ட எண்ணங்கள் கொண்டவங்களால மனம் பதை பதைக்கும் விஷயங்களெல்லாம் நடக்கலாம். எதுலையுமே எச்சரிக்கையோட இருக்கிறது நல்லதுங்க. துஷ்டரை கண்டால் தூர விலகி செல்வது சிறப்பு. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க சோமநாதனை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பா முடியுங்க. கோர்ட்டு கேஸு நடக்கிறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு சாதகமான பலன்கள் உண்டாகும். இள நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க மரகத நாயகரை வழிபடுவது சிறப்பு. இன்னைக்கு பேச்சுல தடுமாற்றம் இருக்கும். முன்னுக்கு பின் முரணா பேசி நீங்களும் குழம்பி அடுத்தவங்களையும் குழப்பக்கூடும். மனசுல தெளிவான எண்ணங்களோட இருக்கிறது நல்லதுங்க. எதையும் நீங்களே ஆலோசிச்சு முடிவெடுத்து அந்த காரியத்தை முடிக்கிறது நல்லது. கணக்கு வழக்குகளில் கூட கொஞ்சம் கவனமா இருக்கணும். பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் இளநீலம் பச்சை. அதிர்ஷ்ட எண் ஐந்து ஒன்பது.
தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு இரண்டாவது இடமான குடும்பஸ்தானத்துல சந்திரனோட நட்சத்திரத்துல இருக்கிறது சிறப்பு.
பேச்சுல தந்திரமா பேசி காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. மனநிலையில மாற்றங்கள் இருக்கும். பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. பெண்களுக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்றி வாக்கு தவறாதவர் அப்படிங்கிற பேர் எடுப்பீங்க. அலங்கார பொருட்கள் எல்லாம் இன்னைக்கு வாங்குவீங்க. சாப்பிடும் பொருள்களால தின்பண்டங்கள், பேக்கரி அந்த மாதிரி போன்ற பொருட்களால் இன்னைக்கு லாபம் அடையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. மாணவர்களுக்கு கேளிக்கைகளில் ஈடுபாடு உண்டாகும். நண்பர்களோட அல்லது உறவினர்களோட இயற்கை சூழ்ந்த இடங்களுக்கு போய் மகிழ்ச்சியா பொழுத கழிப்பீங்க. மூல நட்சத்திரக்காரங்க சித்தர்களை வழிபட்டு காரியங்களை செய்யறது சிறப்பாக முடியும். வேலை இடத்துல சக ஊழியர்களோட ஒற்றுமையும் அன்பும் உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. பண பிரச்சனைகள் எல்லாம் தீரும். உடல் ஆரோக்கியமும் சீராக இருக்கும். வயலட் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. பூராட நட்சத்திரக்காரங்க திருமாலை வழிபட்டு காரியங்களை செய்யறது சிறப்பாக முடியும். முக்கியமான பிரயாணங்களை மாத்திரம் இன்னைக்கு செஞ்சுட்டு தேவையில்லாத பிரயாணங்களை தவிர்க்கிறது நல்லது. சில சாதாரண பேச்சுக்கள் கூட சண்டையை மூட்டி விட்டு கைகலப்பில் முடியக்கூடிய அமைப்பெல்லாம் இன்னைக்கு இருக்கிறதுனால பொறுமையை அவசியமாக கையாளுறது நல்லதுங்க.
வரவிற்கேற்ற செலவு இருக்கும். இளமஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க பெண் தெய்வங்களை வழிபட்டு காரியங்களை செய்யறது சிறப்பாக முடியும். உங்க காட்டுல மழை தாங்க. சொந்த தொழில் எதுவாக இருந்தாலும் வியாபாரம் நல்லா இருந்து லாபம் பல மடங்காக்கி பண வரவை கொடுக்கும். சிலருக்கு லாட்டரி, கமிஷன் மூலம் அதிர்ஷ்டம் அடிக்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம் இருக்குது. உடல் ஆரோக்கியமும் நல்லாவே இருக்கும். கரு நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வயலட் கருநீலம். அதிர்ஷ்ட எண் மூன்று ஏழு.
மகர ராசி. மகர ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ராசியில சந்திரனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் ராசியை குரு பகவான் பார்க்கிறதும் சிறப்பு.
இன்னைக்கு ஆன்மீகத்துல அதிக ஈடுபாடு உண்டாகும். பொது நலன்ல அக்கறை உண்டாகும். சுய கௌரவம், தன்மானம் அதெல்லாம் அதிகமா பார்ப்பீங்க. யாருக்காகவும் எதற்காகவும் கௌரவத்தை விட்டு கொடுக்க மாட்டீங்க. இன்னைக்கு வஸ்திர தானம் செய்யறது சிறப்புங்க. பெண்களுக்கு குடும்பத்துல அமைதியான சூழல் இருக்கும். சிலர் உங்கள்கிட்ட மிகவும் நம்பிக்கையோட நடந்துக்கிடுவாங்க. கடவுள் நம்பிக்கையும் அதிகமாக இருக்குங்க. மாணவர்களுக்கு நண்பர்களுக்காக எதையுமே செய்ய தயங்க மாட்டீங்க. உத்திராட நட்சத்திரக்காரங்க பெண் தெய்வங்களை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். பண வரவுல ஏற்பட்ட தடைகள் எல்லாம் இன்னைக்கு அகலும். பண வரவு தாராளமாக இருக்கும். தலைமை பதவியில இருக்கிறவங்க பொறுப்புகளை உணர்ந்து செயல்படுவாங்க. சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குதுங்க. கரு நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க யோக நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு ஹோமம், யாகம் போன்ற விஷயங்கள்ல எல்லாம் கலந்துக்கிறது நல்லது. வேலையிலையும் உங்க திறமையை காட்டி புகழ் பெறுவீங்க. பழகியவங்களால சில உண்மைகளை நீங்க உணர்வீங்க. இன்னைக்கு சுய புரிதல்கள் இருக்கும். உங்களை நீங்களே எப்படிப்பட்டவர் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிருவீங்க. செல்வம் சேரும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. அவிட்ட நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வாரை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு அறிமுகமாகிற ஒரு நபர் உங்கள் வாழ்வில் கடைசி வரை தொடரக்கூடிய நபராக இருக்கலாம். காரிய தடைகள் அகலும். எடுத்த காரியங்களை வெற்றியோட செஞ்சு முடிப்பீங்க. சிவப்பு நிற பொருட்கள் விற்பனை அமோகமாக இருக்குங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை ஊதா. அதிர்ஷ்ட எண் இரண்டு ஒன்பது.
கும்பராசி. கும்பராசிக்கு சந்திரன் இன்னைக்கு பனிரெண்டாவது இடமான விரயஸ்தானத்துல சந்திரனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் ராசியில ராசி அதிபதி ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறதும் சிறப்பு.
செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். எதிர்காலத்தை பற்றிய பயம் மனசுல இருக்குங்க.
திடீர் பிரயாணங்கள் சிலருக்கு ஏற்படும். கோயில் திருப்பணிகளுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை செய்வீங்க. அடுத்தவங்க பொருளுக்கு ஆசைப்படவே மாட்டீங்க. பெண்களுக்கு கண்ணியத்தோட கடமையை செய்வீங்க. எந்த பலனையும் எதிர்பார்க்காம விருப்பு வெறுப்பு இல்லாம நடந்துக்கிருவீங்க. மாணவர்களுக்கு அரசாங்க உதவிகள் கிடைக்கும். காலத்தே பயிர் செய் அப்படிங்கிறத உணர்ந்து செயல்பட்டு இன்னைக்கு வெற்றிகளை பெறுவீங்க. அவிட்ட நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வாரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பெரிய மனிதர்களோட ஆதரவும் உதவியும் இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பா இருக்கும். திடீர் பிரயாணங்கள் சிலருக்கு ஏற்படலாம். பயணங்களால நன்மையும் உண்டாகும். பிள்ளைகளால பெருமை அடையக்கூடிய விஷயங்கள் நடக்கும். பண வரவுல ஏற்பட்ட தடைகள் எல்லாம் அகலுங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க மீனாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு விற்கிற இடங்கள் அல்லது பொருட்கள் எல்லாம் உங்களுக்கு நல்ல லாபத்தை கொடுக்கும். மங்கள பொருட்களின் வியாபாரம் நல்லா நடக்குங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க சிவபெருமானை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களோட பேச்சுல இருக்கிற கடுமையை குறைச்சிட்டு ஒரு இனிமையாக பேசுறது நல்லதுங்க. வாக்குவாதங்களால மன கஷ்டம் வரலாம். உடல்நிலையிலையும் கேஸ்ட்ரிக் தொந்தரவு, நெஞ்சு எரிச்சல் போன்ற தொந்தரவுகள் வரலாம். மனசை அமைதியா வச்சுக்கிறது நல்லதுங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா நீலம். அதிர்ஷ்ட எண் எட்டு ஒன்பது.
மீனராசி. மீனராசிக்கு ஐந்தாம் இடத்து அதிபதியான சந்திரன் பதினோராவது இடமான லாபஸ்தானத்துல இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு.
பணத்தை வச்சு நீங்க ஒரு திட்டம் போட்டீங்கன்னா அது வேறு விதமான செலவுகளை கொண்டு வந்து வைக்கலாம். இன்று தான தர்மங்கள் செய்யறது நல்லதுங்க. எள்ளெண்ணம், தயிர் அன்னம், அந்த மாதிரி அன்னம் தானம் செய்வது நல்லது. பெண்களுக்கு வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குகிறேன் அப்படின்னு போயிட்டு கண்ணில் பட்டதெல்லாம் வாங்கி சிலர் வீணா செலவு செய்யக்கூடும். மாணவர்களுக்கு விருப்பு வெறுப்பு இல்லாமல் எல்லார்கிட்டையும் சகஜமாக பழகுவீங்க. உதிரி வருமானமும் இன்னைக்கு இருக்குங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க சிவபெருமானை வழிபட்டு காரியங்கள் தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு நம்பிக்கையானவர்களே ஏமாற்ற சூழ்நிலைகள்லாம் உங்களுக்கு வரலாம். மனசுல ஒரு இனம் புரியாத கவலைகள் தோன்றக்கூடும். உங்களது கவனக்குறைவால தொல்லைகளுக்கு ஆளாக நேரலாம். எதுலையுமே எச்சரிக்கையோட இருக்கிறது நல்லதுங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலன்களை தான் கொடுக்கும். வழக்குகள் நடக்கிறவங்களுக்கு நல்ல தீர்ப்பு கிடைக்கும், இல்லை அதற்குரிய நல்ல தகவல்கள் கிடைக்கும். பஞ்சாயத்து பிரச்சனைகள் எல்லாம் இன்னைக்கு வெற்றிகரமாக முடியுங்க. பொறாமைக்காரர்கள் விலகி போயிடுவாங்க. பண வரவுல ஏற்பட்ட தடைகள் நீங்குங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க சப்த கன்னியரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும்.
தேவையானது உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்குங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு மஞ்சள். அதிர்ஷ்ட எண் மூன்று எட்டு. நன்றி. இதுவும் கடந்து போகும், நல்லதே நடக்கும்.